இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் குடிபோதையில் தூங்கிக் கொண்டிருந்ததால் பேருந்தில் பயணிக்க வேண்டிய பயணிகள் வாடகை வண்டி மூலம் அழைத்து செல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வெலிகந்தையிலிருந்து கல்கந்த வரை இயக்க திட்டமிடப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் வெலிகந்த டிப்போவின் ஓய்வறையில் குடிபோதையில் தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனால் பேருந்தில் பயணிக்க வேண்டிய பயணிகள் வாடகை வண்டி மூலம் அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பேருந்து வெலிகந்த நகரிலிருந்து கல்கந்த பகுதிக்கு பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பேருந்தின் சாரதியும் நடத்துனரும் குடிபோதையில் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் இதன் விளைவாக பயணிகள் அந்த பகுதிக்கு செல்லவோ அல்லது வெலிகந்த நகரத்தை அடையவோ முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கல்கந்த பகுதிக்கு வேறு பேருந்துகள் இல்லாததால் பயணிகளுக்கு கிடைத்த ஒரே பேருந்து இதுதான் எனவும் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் மாணவர்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேரை வெலிகந்த, கல்கந்த மற்றும் குடபொகுன பகுதிகளுக்கு வாடகை வண்டி மூலம் அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பேருந்து தற்போது வெலிகந்த பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இரு நாட்களுக்கு முன்னர் பாடசாலை மாணவர்களை பேருந்தில் இருந்து பலவந்தமாக இறக்கிய இலங்கை போக்குவரத்து சபையின் ஹட்டன் பேருந்து நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.